அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நேற்றைய தினம் சூரத்துல் பக்கராவினுடைய ஐந்து ஆயத்துகளை, ஆரம்பமான ஐந்து ஆயத்துகளை பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்று அதை தொடர்ந்து ஒரு ஐந்து ஆயத்துகள். இன்னல்லதீன, இன்ன என்று சொன்னால் நிச்சயமாக, இன்ன அன்ன போன்ற வார்த்தைகள் நிச்சயமாக என்ற அர்த்தத்தை குறிக்கிறது. இன்ன நிச்சயமாக, அல்லதீன நாம் நேற்றே சொன்னோம், சிலர்கள், அந்த அந்த சிலர் எப்படிப்பட்டவர்கள் என்றால் கஃபரு மறுத்தார்கள், நிராகரித்தார்களே, அப்படிப்பட்ட சிலர்கள். எதை நிராகரித்தார்கள்? நம்ம ஏற்கனவே பேசிக்கிட்டு வந்தோமே, இந்த குர்ஆனை, அல்லாஹ்வுடைய வேதத்தை நிராகரிக்கின்றார்களே, அப்படிப்பட்டவர்கள். சவாஉன் அலைஹிம், சவாஉன் என்றால் சமமானது, சவா சமம் என்பதாக அர்த்தம். அலைஹிம் அவர்களின் மீது சமமாக இருக்கிறது. இன்னும் ஆயத்து முடியல, அது முடியும் போது உங்களுக்கு அர்த்தம் முழுமையாக வந்துவிடும். எது சமம்? அஅன்தர்தஹும், அல்லாஹ் நபியை பார்த்து சொல்கின்றான், கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், அஅன்தர்தஹும் அவர்களை நீங்கள் எச்சரிக்கை செய்தாலும், அம் அல்லது, அம் என்றால் அல்லது, லம் துன்திர்ஹும் அவர்களை நீங்கள் எச்சரிக்கை செய்யாவிட்டாலும் சமம்தான், லா யுமினூன் அவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள். இந்த ஆயத்தினுடைய முழுமையான அர்த்தம், நிச்சயமாக இந்த குர்ஆனை மறுக்கக்கூடிய அந்த நபர்கள் இருக்கின்றார்களே, நபியே நீங்கள் அவர்களை எச்சரிக்கை செய்தாலும் எச்சரிக்கை செய்யாவிட்டாலும் அது அவர்களுடைய விஷயத்திலே ஒன்றுதான், சமம்தான், அவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள். இந்த ஆயத்து முடிந்து விட்டது. அடுத்து ஏழாவது ஆயத்து, ஹதமல்லாஹு அல்லாஹ் முத்திரையிட்டு விட்டான், உள்ளங் அலா குலூபிஹிம் அவர்களுடைய உள்ளங்களின் மீது, அல்லது மீது என்ற அர்த்தத்தை விட அலா குலூபிஹிம் என்ற அலானா மீது நமக்கு தெரியும், குலூபுனா உள்ளங்கள், ஹிம் அப்படின்னு அந்த சேர்த்து வரும் பொழுது அவர்களுடைய உள்ளங்கள் அர்த்தம் வருது. ஆனா இந்த புழக்கத்தோடு சேர்ந்து அர்த்தம் வைக்கும் பொழுது உள்ளங்களை அப்படின்னு அர்த்தம் வச்சா இன்னும் நன்றாக இருக்கும். அல்லாஹ் அவருடைய உள்ளங்களை முத்திரையிட்டு விட்டான். வ அலா சம்இஹிம் அவர்களுடைய செவிகளை, காதுகளை அல்லாஹ் முத்திரையிட்டு விட்டான். அல்லது அர்த்தப்படி அலா மீது, சம்இஹிம் அவருடைய செவி சாய்த்தலின் மீது, செவிப்புலன்களின் மீது அல்லாஹ் முத்திரையிட்டு விட்டான்.
இது முடிஞ்சிச்சு. அடுத்து வ அலா அப்சாரிஹிம், அவர்களுடைய பார்வைகளின் மீது கிஷாவத்துன் ஒரு மூடி திரை இருக்கிறது. இருக்கிறது என்ற அர்த்தம் அங்க இருக்காது, நாம தான் வைக்கணும். இது முதல்லே சொல்லப்பட்ட ஆரம்ப கட்ட விஷயம் அது. <clears throat> வ அலா அப்சாரிஹிம், அவர்களுடைய பார்வைகளின் மீது கிஷாவத்துன் திரை இருக்கிறது. வலஹும் அவர்களுக்கு அதாபுன் வேதனை இருக்கிறது. அலீமுன் அந்த வேதனை எப்படிப்பட்டது? அலீமுன் கடினமானது, கடுமையானது. இந்த அலீம் என்றது அல்லாஹ்வுடைய பெயர்களில் ஒன்றாகவும் இருக்கிறது. இந்த வார்த்தைக்கு இடங்களை கவனித்தும் கொஞ்சம் அர்த்தம் வைக்க வேண்டும். அலீம் என்றால் பிரம்மாண்டமானது, பிரமிப்பூட்டக்கூடியது என்பதாக அர்த்தம். ஆனால் இந்த இடத்துல வேதனையை நாம் சுட்டி காட்டுவதால் பிரம்மாண்டமான வேதனை என்ற அர்த்தம் வைத்தால் அது அந்த அளவுக்கு சரியாக இருக்காது. அலீமுன் கடுமையான வேதனை அவர்களுக்கு இருக்கிறது என்பதாக நாம் அர்த்தம் வைக்க வேண்டும். அடுத்ததாக வ மினன் நாசி, மின் அப்படிங்கிறது நம்ம இருந்துன்னு இதுக்கு முன்னாடி அர்த்தம் பார்த்தோம். ஆனால் இந்த மின் என்பதும் பல்வேறு அர்த்தங்களுக்கு வரும், பல்வேறு விதமான அர்த்தங்களை தரும். இந்த இடத்திலே மினன் நாசி மக்கள், நாஸ்னா மக்கள், பொதுவாக மக்கள், வெகுஜனம். இந்த மக்களில் இருந்தும் அப்படின்னா அந்த இருந்தும் என்பதோடு நிறுத்திவிட முடியாது. மக்களில் இருந்தும் சிலர், இந்த இடத்துல மின் சிலர் என்ற அர்த்தத்தை குறிக்கிறது. மக்களில் இருந்தும் சிலர், மை யகூலு அந்த சிலர்கள், மன்னனா யார் என்றுதான் அர்த்தம். மன்னனா அரபியில சாதாரணமாக யார் என்று அர்த்தம். ஆனா இந்த இடத்துல இந்த மக்களிலிருந்தும் சிலர் என்று சொன்னால அந்த சிலரை குறிப்பதற்காக மண் அப்படின்னு வந்திருக்கு. அந்த மக்களிலிருந்தும் சிலர், அவங்க யாரு? மண். அந்த சிலர் யகூலு சொல்லுவார்கள். யகூலுனா சொல்லுவார்கள், கால சொன்னான், யகூலு சொல்லுவான், சொல்லுவார்கள். அந்த சிலர் சொல்லுவார்கள், ஆமன்னா பில்லாஹி, அல்லாஹுவை கொண்டு, ஆமன்னா நாங்கள் ஈமான் கொண்டிருக்கின்றோம். வபில் யௌமில் ஆஹிரி, நம்ம யௌமுனா நாலுன்னு நேத்தே சொன்னோம், ஆஹிருனா மறுமை. மறுமை நாளுக்கு பல பேர்கள் இருக்கிறது. மாலிக் யௌமி தீன் சொன்னோம், தீன்னாலும் மறுமை நாள் தான். நிறைய பேர்கள் இருக்கிறது. அதுல ஒரு பேர் யௌ ஆஹிர். அந்த யௌம் அல் ஆஹிர், இது ரெண்டும் சேர்த்து மறுமை நாள். இந்த மறுமை நாளை கொண்டும் அல்லாஹுவை கொண்டும் நாங்கள் ஈமான் கொண்டிருக்கின்றோம் என்பதாக மக்களில் சிலர் சொல்லிக் கொள்ளி சொல்லிக் கொள்ளுவார்கள். வமாஹும் பிமுஃமினீன். வாவுக்கு இந்த இடத்துல நம்ம முன்னாடிலாம் பார்த்தோம் மேலும் மேலும் இன்னும் அப்படின்னு அர்த்தம் வரும். ஆனா இந்த இடத்துல வாவுக்கு இன்னும்ன்ற அர்த்தம் வராது.
எனினும், ஆனால் இப்படின்ற அர்த்தம் வரும். ஏன்னா அவங்க சொல்லுவாங்க இப்படி, நாங்க அல்லாஹ்வை கொண்டும் மறுமை நாளை கொண்டு ஈமான் கொண்டுட்டோம்னு. ஆனால் வாவுக்கு ஆனால், மாஹும் பிமுஃமினீன் அவர்கள் ஈமான் கொண்டவர்களாகவே இல்லை, அவர்கள் ஈமான் கொண்டவர்கள் கிடையாது. மா அப்படின்னா கிடையாது, இல்லை என்பதாக அர்த்தம். புழக்க பாஷையில் அர்த்தம் வைக்கும் போது மிக சரியாக பொருத்தமாக இருப்பது கிடையாது, அவர்கள் ஈமான் கொண்டவர்களாக கிடையாது, இல்லை என்பதை அல்லாஹு தாலா அங்கே சொல்லி காட்டுகின்றார். அடுத்தது யுஹாதிஊன, அவர்கள் ஏமாற்ற நாடுகின்றார்கள். யுஹாதிஊன ஏமாற்ற நாடுகின்றார்கள். யாரை ஏமாற்ற நாடுகின்றார்கள்? யுஹாதிஊன அல்லாஹ, அல்லாஹுவை ஏமாற்ற நாடுகின்றார்கள். அப்புறம் வல்லதீன, இன்னும் சிலர். அந்த அல்லதீன நேத்தே நம்ம சொன்னோம் சிலர்கள், அது எப்படிப்பட்டதுன்ற தன்மையை பின்னாடி விளக்குவதற்காக வரும். அல்லதீன சிலர்கள், அந்த அவங்க யாரு? ஆமனு ஈமான் கொண்டவர்கள். யார? அல்லாஹுவையும் அல்லாஹுவை ஈமான் கொண்ட நபர்களையும் ஏமாற்றுவதற்கு நாடுகின்றார்கள், ஏமாற்ற நினைக்கின்றார்கள். இங்கேயும் வமா, அடுத்து வருதுல வமா, இந்த வாவுக்கும் மேலும்ன்ற அர்த்தம் இல்ல, ஆனால் அப்படின்ற அர்த்தம். வ ஆனால் மா யஹ்தஊன, அவங்க ஏமாத்த நினைக்கிறாங்க, ஆனா மா யஹ்தஊன, யஹ்தஊனனா ஏமாத்துகின்றார்கள். மா வந்தபோது அவர்கள் ஏமாற்றவில்லை என்ற அர்த்தம் வரும். இல்லா அன்ஃபுசஹும், இல்லா தவிர, அன்ஃபுசஹும் அவர்களுடைய ஆன்மாக்களை, அவர்களினுடைய ஆஹ் அந்த அவர்களுடைய ஒரே தாத் இருக்கும் அதை சொல்கிறது. அன்ஃபுசஹும் அவர்களை தவிர, வார்த்தை புழக்க வார்த்தையில் அர்த்தம் வைத்தால் அவர்களைத்தான் அவர்கள் ஏமாற்றிக் கொள்கிறார்கள். அவங்கள தவிர வேறு யாரையும் அல்லாஹுவையோ மூமின்களையோ அவர்கள் ஏமாற்றவில்லை என்பதை அல்லாஹ் இங்கே சொல்கிறான். வமா யஷ்உரூன், மேலும் இந்த இடத்துல வாவுக்கு மேலும், வ மேலும் மா யஷ்உரூன், இப்படி அல்லாஹுவையும் ரசூலையும் ஏமாற்ற நினைத்து அவர்களை அவர்களே ஏமாற்றிக் கொள்வதை அவர்கள் உணரக்கூட மாட்டார்கள். மா கிடையாது, இல்லை என்ற அர்த்தம் வரும். யஷ்உரூன் உணர்ப உணர்பவர்களாக, உணரக்கூடியவர்களாக அவர்கள் இல்லை என்பதை அல்லாஹ் இங்கே சொல்கிறான். அடுத்தது அடுத்த ஆயத்து பத்தாவது ஆயத்து, ஃபீ குலூபிஹிம் அவர்களினுடைய உள்ளங்களிலே மரதுன் நோய் இருக்கிறது என்ற அர்த்தம் நாம் வைக்கணும். ஃபீ குலூபிஹிம், ஃபீனா லே அப்படின்ற அர்த்தம். குலூபிஹிம் அவர்களுடைய உள்ளங்களிலே மரதுன் நோய் இருக்கிறது.
ஃபஸாதஹுமுல்லாஹு, ஃபஸாத, ஜாத என்றால் அல் அதிகரித்தான் என்பதாக அர்த்தம். யார் அதிகரித்தா? அல்லாஹு. ஃபஸாதஹுமுல்லாஹு, ஹும் அப்படின்னா அவர்களுக்கு, அல்லாஹ் அரி அதிகரித்தான், மரதன் நோயை அதிகரித்தான். அவங்க உள்ளத்துல ஆல்ரெடி நோய் இருக்கிறது, அந்த நோயை அல்லாஹ் இன்னும் அதிகரித்து விட்டான் என்பதை அல்லாஹ் இங்க சொல்றான். அப்படி அதிகரித்ததனால் வலஹும் அவர்களுக்கு அதாவுன் நோவினை இருக்கிறது, தண்டனை இருக்கிறது. அலீமுன், அலீமுன் அல்லாஹ் வச்சு சொன்னா கடுமையான அர்த்தம். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், பிரம்மாண்டமான அந்த அர்த்தம் கொடுக்கும். நோய்வினை என்பதற்காக வரும் பொழுது கடுமையான என்ற அர்த்தத்தை கொடுக்கும். இந்த இடத்துல லாம் வச்சு வருது அலீம், அதாபுன் அலீமுன் அப்படின்னா நோவினை தரக்கூடிய வேதனை, நோவினை தரக்கூடிய வேதனை. இதுக்கு தஃப்சீர்லாம் இருக்கு. உதாரணத்துக்கு ஒன்னே ஒண்ணு சொல்லி முடிச்சிடறேன். ஒருத்தர் நம்ம செல்லமா இப்படின்னு கன்னத்துல தட்டுறதுக்கும் ஓங்கி கன்னத்துல அரைகிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ரெண்டுமே அடிதான். ஆனா அந்த மொதல் அடி அன்போடு பாசத்தோடு அவர்களை அடிக்கக்கூடிய அடி, ரெண்டாவது அடி வலியை தரக்கூடிய அடி. ரெண்டுமே அறைதான், ஆனா வித்தியாசம் இருக்கு இல்ல. அதனாலதான் அல்லாஹ் சொல்றான் இங்க அலீமுன், வேதனை தரக்கூடிய நோவினை தரக்கூடிய தண்டனை அவர்களுக்கு இருக்கிறது. பிமா கானு, பிமா பேனா நம்ம பா ஏற்கனவே நேற்று பார்த்தோம் கொண்டு. ஆனா இந்த இடத்துல அப்படி அர்த்தம் வராது. என்ன அர்த்தம் வரும்? காரணமாக. பா இந்த இடத்துல சபபியா, காரணமாக. எதன் காரணமாக? மா ஒன்றின் காரணமாக. கானு அவர்கள் ஆகியிருந்தார்களே அந்த ஒன்றின் காரணமாக. காணன ஆகியிருந்தான் அர்த்தம். கானு அவர்கள் ஆகியிருந்தார்களே அந்த ஒன்றின் காரணமாக. எக்ஸிபோன், எக்ஸிபோன் பொய்ப்பித்து கொண்ட, பொய்ப்பித்து கொண்டவர்களாக, பொய்ப்பித்தவர்களாக அவர்கள் ஆகிட்டு இருந்தார்கள். அதாவது பொய் சாதாரண அர்த்தம் வச்சா பொய் சொன்னதின் காரணமாக, அவ்வளவுதான் சாதாரண அர்த்தம். அவர்கள் பொய் சொன்னதின் காரணமாக அல்லாஹுவையும் ரசூலையும் உள்ளத்தால் மறுத்து வெளியில வாயால் நாங்கள் ஏம் ஈமான் கொண்டோம் என்று பொய்ப்பித்துக் கொண்டிருந்ததின் காரணமாக அவர்களுக்கு நோவினை தரக்கூடிய வேதனையை நாங்கள் அவர்களுக்கு ஏற்படுத்தி வைத்திருக்கின்றோம், அவர்களுக்கு இருக்கிறது என்பதை அல்லாஹு தாலா சொல்லுகின்றான். இன்ஷா அல்லாஹ் மீதமுள்ள அடுத்த ஆயத்துக்களை இன்ஷா அல்லாஹ் நாளை என்னுடைய காணொலியில இன்ஷா அல்லாஹ் காணலாம். ஒரே ஒரு விஷயம், ஆரம்ப கட்ட விஷயங்களை நம்ம மொத ஒண்ணு சொன்னோம், சில வார்த்தைகள் மறைவாக இருக்கும், அதை வந்து நம்ம அரபியினுடைய போங்குக்கு ஏற்றவாறு நாம் அங்க வச்சு அதை அர்த்தம் படிக்கணும், இல்லாட்டி சரியான அர்த்தம் வராது. இரண்டாவது நேத்து சொன்னோம், அலிஃப் லாம் மீம் என்ற அந்த வார்த்தைகள் ஹுரூஃபுல் முகத்தாத், அந்த வார்த்தைகளுக்கு நாம் அர்த்தம் வைக்க முடியாது, அது சீக்ரெட் கோடுவேர்ட், அதை அப்படியே சொல்லணும், அதற்கு நன்மை இருக்கிறது என்பதாக சொன்னோம். இன்றைக்கு வாவு மின்னு போன்ற இன்னும் பல வார்த்தைகள் இருக்கிறது, அது இடத்திற்கு தகுந்தவாறு அர்த்தம் மாறும்.
இதையும் நாம் தெரிந்து, எல்லா இடத்துக்கும் எல்லா வார்த்தையும் அதே அர்த்தத்தை தந்து விடாது. இதையும் நாம் ஆரம்பமாக கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்களில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் குரானினுடைய அகமியங்களை, குரானினுடைய அர்த்தங்களை புரிந்து கொண்டு அதனுடைய இல்முகளை அல்லாஹு தாலா அதிகமாக்கி நாமும் மற்றவர்களும் பயன்பெறக்கூடிய வகையில் ஆக்கி வைப்பானாக. வாஹர் தாவான் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.